வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 184. ஒருவர் பொருட்டு பலர் துன்புறார். சாலையிலே ஒரு மனிதன் தலைவன் என்ற சாற்றுப் பெயருடன் மோட்டார் காரில் போக காலை மாலை எதுவெனினும் இரு மருங்கும் கால் கடுக்க வழிநெடுக போலீஸ் நின்று வேலைக்கு போகும் பல்லாயிரம் பேர் விதவிதமாம் வாகனங்கள் தமை மடக்கி மூலை மூலையாய் வெயிலில் நிறுத்தி வாட்டும் முறையற்ற கொடுஞ்செய்கை அன்று ஏது? அருட்தந்தையை தன் காலத்து சமூக நிகழ்ச்சிகள் எவ்வளவு தூரம் பாதித்திருக்கிறதுன்னு பாருங்க. நேற்றைய கவிதையில் ஒரு தனி மனிதன் குடும்பத்தில் படுகிற துன்பத்தை விவரித்தார். மாற்றாந்தாய் மக்கள் படுகிற துன்பம். இன்றைக்கோ ஒரு மிகப்பெரிய சமூக பிரச்சனையை அருட்தந்தை நம் கண் முன்பு படம் பிடித்து காட்டுகிறார். ஒரு மனிதனுக்காக எப்படி ஒரு சமூகத்தில் பல மனிதர்கள் துன்பப்படுகிறார்கள். தலைவன் அப்படின்னு ஒருத்தனை வச்சுக்கிட்டாங்கன்னா அந்த தலைவன் என்ன பண்ணுறான்? பொறுப்புடைய பதவியில் இருக்கிறான். அவன் போகிறதுக்கு முன்னாடி எத்தனை காரு, பின்னாடி எத்தனை கார் போகிறது. அது மட்டுமல்ல, இவன் போகிற நேரத்தில் இந்த டிராஃபிக் முழுக்க மக்களை என்ன பண்ணிடுறாங்க? நிறுத்திடுறாங்க. காலை நேரம் மக்கள் வேலைக்கு போகணும், எதுவும் நம்ம கேட்க முடியாது, பேச முடியாது. போலீஸ் என்ன பண்ணிடுறாங்க? அவர்களும் பாவம், அந்த வேகாத வெயிலில் காலை மாலை மதியம் சுட்டெரிக்கும் வெயில் எதுவும் பார்க்க முடியாது. அவர்கள் கால் கடுக்க நின்று மற்ற வாகனங்களை எல்லாம் மடக்கி, நீ இப்போ இந்த பாதையில் போக முடியாது, இங்கேயே நில்லு அல்லது மாற்று பாதையில் போ என்று அவர்களையெல்லாம் வழி மாற்றி அவர்களுக்கும் துன்பம், இந்த காவல்காரர்களுக்கும் துன்பம். இதெல்லாம் என்ன ஒரு கொடுமையான செய்கை. எத்தனை வெயில் அடித்தாலும் அங்கங்கே மக்கள் கும்பல் கும்பலாக நின்று கொண்டு எப்படா இந்த தலைவன் போவான், இவன் வண்டி போன பிறகு நம்ம போகலாம். எவ்வளவு பெரிய சாபம் பாருங்க. இந்த தலைவனுக்கு மக்கள் சபிக்கத்தானே செய்வார்கள். இவன் ஒருத்தன் போகிறதுக்கு இவ்வளவு பேர் பாதிக்கப்படணுமா, என்ன ஜனநாயகம் இது என்று மக்கள் மனம் குமுறுகின்ற காட்சிகள் எதுவுமே அந்த உலக சமாதான ஆட்சி காலத்தில் நம்ம பார்க்கவே முடியாது. மக்கள் அனைவரும் சமம் என்கின்ற நிலையில் வாழ்க்கை முறை இருப்பதால் ஒரு மனிதன் தலைவன் என்ற பெயரோடு மற்றவர்க்கு கிடைக்காத வாழ்க்கை வசதிகளை ஒருபோதும் அனுபவிக்க முடியாது. நன்றி. வாழ்க வளமுடன்.